ஆண்டவனுக்கு அடிமையான அன்பு சொந்தங்கள் சிம்ம ராசிக்காரர்களே, வணக்கங்க. ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்க, ஆண்டவனை நம்பக்கூடியவங்க. ஸோ இந்த பதிவு மங்களகரமான தட்சிணாயன காலம், விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 14ஆம் தேதி, அதாவது 30/11/2025 ஆண்டு நவம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, இது போல முழு தகவல்களை தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது என்னங்கிறது சொல்றேங்க. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நல்ல சுப முகூர்த்தம் இருக்கு. ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணாக்க தாராளமா செய்யுங்க. ஆனா இன்றைய நாள்லயே நம்முடைய ராசிக்கு சந்திராஷ்டமும் இருக்கு. ஸோ கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். என்ன பண்ணா இன்னைக்கு சந்திராஷ்டமம் வந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, எச்சரிக்கையா இருக்கணும், விழிப்புணர்வோட இருக்கணும், யாரையும் நம்பக்கூடாது, புதுசா இன்னைக்கு எந்த வேலையுமே செய்யக்கூடாது. குறிப்பா பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் செய்யவே கூடாது. யாருக்கும் ஜாமீன் நிக்க கூடாது. ரொம்ப தூரம் பயணம் பண்ணக்கூடாது. ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். வெளி உணவுகளை தவிர்க்கணும். யார்ட்டையும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. எங்கேயாச்சும் சண்டை சச்சரவு நடந்தாலும் அதுல தலையிடக்கூடாது. யாருக்கும் உதவி செய்யணும் போகாதீங்க, உபத்திரம் தான் மிச்சமாகும். ஸோ இன்னைக்கு சைலண்டா இருங்க, பொறுமையா இருங்க. நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். ஒரு வாரத்துல சொன்னாக்க சுகமான நாள் தான். சரியா? இன்னைக்கு குறிப்பிட்டு சொன்னா சிம்ம ராசியில கூடிய மகம் நட்சத்திரம் மற்றும் பூரம் நட்சத்திரம் 2 பேருக்குமே இன்னைக்கு அதிகமான பாதிப்பு இருக்கும். ஓகேங்களா? இருந்தாலும் பொத்தாம் பொதுவாகவே சொல்ற சிம்ம ராசிக்காரங்க ஜாக்கிரதையா இருங்க. ஓகேவா? சரி, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த தெய்வத்துடைய பலனை பார்க்கணும் இல்லையா? இன்னைக்கு நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும்? துர்கா தேவி. இந்த துர்கை அம்மனை வழிபாடு செய்யறவங்களுக்கு பொதுவாகவே சொல்றேங்க, உங்களுடைய பாவங்கள் ஏதாவது இருக்கு, முன் ஜென்ம பாவமோ இல்ல இந்த ஜென்மத்தை பாவமோ இல்ல முன்னோர்கள் செய்த பாவமாவே இருந்தாலும் சரி, அது உங்ககிட்ட தங்காது. தாமரை இலையில தண்ணி எப்படி இருக்கும் அது போல உங்களை விட்டு விலகிதான் நிற்கும். முதல்ல துர்கை அம்மன்கிறவங்க யார் தெரியுமாங்க? நவகிரகங்களை போல 9 பெயர் கொண்டவங்க. குமாரி, திரிமூர்த்தி, கல்யாணி, ரோகிணி, காளிகா, சண்டிகை, சாம்பவி, துர்கா, சுபத்ரா. துர்கா என்ற சொல்லுல இத், உ, இர், இக், ஆ 5 அச்சரங்கள் இருக்கு. இதுல இத் அப்படின்னா அசுரர்களை அழிப்பவள், ஊனா விக்னங்களை அகற்றுபவள், விக்னங்கள்னா இடையூறு, இர் அப்படின்ற வார்த்தைக்குள்ள ரோகத்தை விரட்டுபவள், இக் என்ற வார்த்தையில நலிய செய்பவள், ஆ அப்படின்னா பயம், சத்ரு எல்லாத்தையும் அழிக்கக்கூடியவள்னு அர்த்தம். சோ இந்த துர்க்கை அம்முடைய பெயர்லயே இவ்வளோ அர்த்தங்கள் ஒளிஞ்சிருக்கு. இவங்களை நம்ம வழிபாடு செய்வதால துன்பங்களை நீக்கி எதிரிகளை அழிக்கக்கூடிய வல்லமையை கொடுப்பாங்க. இவங்களை வழிபாடு செஞ்சுட்டோம் அப்படின்னாக்கா துன்பங்கள் விலகும். அரசு வேலை சம்பந்தப்பட்ட முயற்சிகள் இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பா துர்க்கை வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க, மிகவும் புண்ணியமா இருக்கும். இதோட இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் நம்முடைய பதிவு தொடர்ந்து பார்க்கறவங்களுக்கு தெரியும், ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே கண்டிப்பா கண்ணை மூடிட்டு நீங்க சூரிய பகவானை தான் வழிபாடு பண்ணணும். ஒரு பேச்சு வழக்கு இருக்கு இல்லையா, கண்ணு கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணி என்னடா பிரயோஜனம்? இப்படி சிம்ம ராசியை பார்த்து யாரும் கேட்டுறக்கூடாது. அதுக்காக கண்டிப்பா நீங்க சூரிய பகவானை வழிபாடு பண்ணணும். சூரிய பகவானுடைய ஆற்றல் வழிபாடு தான் உங்களுக்கு பலம். அதை புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. சூரிய பகவான்ன்றவரு பிரபஞ்சத்துடைய ஆற்றலுக்கே மூலமா இருக்கக்கூடியவர். இதனால நவகிரகங்கள்ல முதன்மையான பட்டத்தை கொடுத்திருக்கும். இவரை நீங்க வழிபாடு செய்வதால உங்களுக்கு தேவையான ஆற்றலும் கிடைக்கும், வெற்றியும் பெற வழிவகை செய்வார். குறிப்பா தலைமை பண்பு வேணும், அரசாங்க வேலை வேணும், அதிகாரம் வேணும், பதவிகள் வேணும், பொறுப்புகள் வேணும்னு நினைக்கிறீங்களா? தினமும் காலையில எழுந்ததும் குளிச்சு முடிச்சு கிழக்கு நோக்கி நின்று சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணுங்க. சிவபெருமானுடைய மந்திரத்தையும் சூரிய பகவானுடைய மந்திரத்தையும் நீங்க உச்சரிப்பது ரொம்ப சிறப்பு. அட்லீஸ்ட் வாரத்துல ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லக்கூடிய முதல் நாள்லயாவது, வாரத்தின் முதல் நாளாக கருதப்படக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையாவது சூரிய பகவானுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு பண்ணுங்க, நல்லதே நடக்கும். ஸோ இந்த இரண்டு தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு இன்னைக்கு ஒரு சிறந்த வழிகாட்டுதலா இருக்கும். சரிங்களா? சரி, இந்த நாளுக்கான பலன்களை பார்ப்போமா? இப்போ நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் இன்னைக்கு இழுபறியானாலும் சரிங்க, முடிச்சு காட்டிடுவீங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. உறவுக்காரங்கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால சொந்த பந்தங்களுக்கு கொஞ்சம் உஷாரா இருங்க. தாயாருடைய தேவைகளை நிறைவேற்ற கொஞ்சம் கூடுதல் செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு. அக்கம் பக்கம் இருப்பவர்களால வீண் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பொறுமை அவசியம். அதே போல வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் செய்றீங்க, இல்ல உத்தியோகம் பாக்குறீங்க, எங்க இருந்தாலும் சரி, கூட வேலை பார்க்குறவங்க இல்ல கூட வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க மறைமுகமா இடையூறுகளை கொடுப்பாங்க. ஸோ அதனால இன்னைக்கு யாரையும் நம்ப வேணாம். நல்லவங்க மாதிரியே இருப்பாங்க, ஆனா நமக்கு பின்னாடி பெரிய குழி தோண்டி வச்சிருப்பாங்க. பார்த்து உஷாரா இருங்க. இதோட இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமா இருக்கணும். முக்கியமான விஷயமா இருந்ததா மட்டும்தான் பயணங்கள் போகணும், இல்லையா பயணங்களை தவிர்த்துக்கணும். புதிய முயற்சிகள் வேணாம். இன்னைக்கு இறைவனை பிரார்த்திக்கிறது மட்டுமே நமக்கு நல்லது. யார்ட்டையும் வாக்குவாதமும் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? வெளிநபருக்கு உதவி செய்யறதுக்கு முன்னாடி யோசிங்க. என்ன கேட்டா இன்னைக்கு உதவியே செய்யாதீங்க, பின்னாடி வருத்தப்படுறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். மற்றபடி பங்குச்சந்தை லாபம் இருக்கு. விவசாயியுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். மாணவர்களை பொறுத்தவரைக்கும் கல்வியில அதிக ஆர்வம் இருக்கும். மேற்படிப்புக்காக முயற்சி பண்ணுவீங்க. பழைய நண்பர்கள் தேடி வந்து உதவி செய்வாங்க. பெண்களுக்கு பணவரவு நல்லா இருக்கு. கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் இருக்கு. இது நாள் வரைக்கும் உங்களை ஏமாத்திட்டு இருந்த நபரை இன்னைக்கு கண்டுபிடிச்சிருவீங்க. கையும் களவுமா சிக்கிப்பாங்க. விவசாயிகளுக்கு அரசு வழியில ஆதாயம் கிடைக்கும். பணம் நாலா பக்கமும் இருந்து வரும்.
சொல்லப்போனா வெளி நபர்கள்கிட்ட எச்சரிக்கை தேவை. எதிர்பாராத செலவு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால கையில கூடிய பணத்தை பார்த்து செலவு பண்ணுங்க. தம்பதியில பொறுத்த வரைக்கும் சண்டை வராம இருக்கணும்னாக்க வார்த்தைகள்ல கவனம் தேவை. வியாபாரிகள் கடின உழைப்பின் காரணமா அதிக லாபத்தை பார்க்க முடியும். அதே போல உத்தியோகத்துல நிர்வாக பொறுப்புகள் கூடுது. வாங்கிய கடனை அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுவே தொழில் செய்றீங்க இல்ல பங்கு சந்தை ஏதாவது ஒரு விஷயமா இருக்கட்டும், பணத்தை வந்துட்டு பார்த்து பக்குவமா கையாளணும். புதுசா முதலீடு இன்னைக்கு பண்ணக்கூடாது. பொறுமை ரொம்ப அவசியம். நெருங்கிய நண்பராகவே இருந்தாலும் சரி, பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க. மனக்கசப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட விட்டு கொடுத்து போங்க. தாய்கிட்ட இணக்கமா இருந்தா இன்னைக்கு உங்களுக்கு நன்மைகள் உண்டு. காதல் உறவுகளை பொறுத்த வரைக்கும் அன்பு பலப்படுது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை இன்னைக்கு வந்து பேசி தீர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விவசாயிகளுக்கு நல்ல விளைச்சல் இருக்கும். பெற்றோருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. இதுல குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் வெளிநபருடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. அது சொந்த பந்தமாவே இருக்கட்டும். குடும்ப விவகாரங்களை வெளியில் தெரியாம பாத்துக்கோங்க. குடும்பத்தார்கிட்டயுமே கொஞ்சம் எச்சரிக்கை பண்ணி வைங்க. இன்னைக்கு வந்து நம்ம குடும்ப விவகாரத்தை யார்ட்டையும் தெரியப்படுத்தாதீங்க அப்படின்றது போல. கொஞ்சம் உஷாரா இல்லாட்டி விரயங்கள் வருங்க. விருப்பங்கள் நிறைவேறணும் அப்படின்னாக்கா விட்டு கொடுத்துப்பாங்க. குடும்பத்திலயும் சரி, இல்ல காதல் உறவுலையும் சரி, அதே போல கணவன் மனைவி உறவுலையும் சரி, விட்டு கொடுத்து போகணும். பொறுமையை கடைபிடிக்கணும். கோபத்தை காட்டக்கூடாது. அவசர முடிவெடுக்கக்கூடாது. யாரையும் நம்பக்கூடாது. தொழில் ரீதியா நீங்க இன்னைக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலையும் கொஞ்சம் வேலை தாமதப்படுற மாதிரிதான் இருக்கும். இருந்தாலும் அப்படி ஒரு வேளை வேலை ஏதாவது தாமதப்படுது அப்படின்னா பயப்பட வேண்டாம். நீ கண்டிப்பா முடிஞ்சிடும். அதாவது போக்குலே விட்டீங்க அப்படின்னாவே போதும். இழுத்துலாம் நீங்க வேலை செய்ய வேண்டாம். உங்களுடைய செயல்பாடுகள்ல வேகமும் விவேகமும் இருக்கும். புதிய சொந்தங்களால அனுகூலம் இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கொஞ்சம் தாமதமா கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல சிறப்பு தாங்க. எதுவும் பெருசா சொல்ற மாதிரி இல்லை. கணவன் மனைவி உறவுல சின்ன சின்ன கருத்து முதல் வரும். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. வியாபாரத்துல பழைய பாக்கிகள் வசூலாகும். முக்கிய விஐபி உடைய சந்திப்பு நிகழும். அலுவலகத்துல மேல் அதிகாரிங்க கொஞ்சம் ஆதரவு கொடுப்பாங்க. பழைய நண்பர்கள் தேடி வருவாங்க. குடும்பத்துல நிலவி வந்த குழப்பங்கள் இன்னைக்கு விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல சில நுணுக்கங்களை கத்துப்பீங்க. தொழில் செய்றவங்க பங்குதாரர்கள் ஏதாவது ஆலோசனை கொடுத்தா அலட்சியப்படுத்தாதீங்க. திட்டமிட்டு முடியாம இருந்த வேலையை இன்னைக்கு முடிச்சு காட்ட வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல இருக்கிறவங்க விட்டு கொடுத்து போங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்துல தலையிடாம இருங்க. இதோட இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வேலை சுமை கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. என்னடா இது இன்னைக்கு எந்த வேலையும் முடிய மாட்டேங்குது, நமக்கு மட்டும் இவ்வளவு வேலையா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆதங்கப்படுவீங்க. சிலர் உங்ககிட்ட வந்து நயமாக பேசி சொந்த விஷயங்களை கறக்கணும்னு பார்ப்பாங்க. ஸோ சொந்த விஷயங்களை பகிர்ந்துக்காதீங்க. வியாபாரத்துல புதிய முயற்சிகள் வேண்டாம். உத்தியோகத்திலுமே மறைமுக விமர்சனங்களும் உண்டு. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாளுங்க.
கூடவே உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்க. தன்னம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. எதுவுமே நெகட்டிவா திங்க் பண்ணாதீங்க. அது உங்க மன ஆரோக்கியத்தை பாதிக்கும். உங்களுடைய எண்ணங்களையும் சரி, உங்களுடைய செயல்பாடுகளையும் சரி சமநிலையா வச்சுக்கோங்க. சுறுசுறுப்பா இருக்க பாருங்க. இன்னைக்கு உங்களுடைய மன வலிமையை அதிகப்படுத்தணும். நேர்மறையா சிந்திக்கணும். நல்லதையே நினைங்க, நல்லதே நடக்கும். பெருசா பயப்பட வேண்டாம். மேலும் இந்த நாள்ல விலகி போனவங்களை நினைச்சு வருத்தப்படாதீங்க. வேலையாட்கள் கிட்ட உங்ககிட்ட வேலை பார்க்கறாங்க அப்படின்னாக்கா அவங்க கிட்ட அனுசரிச்சு நடந்துக்கோங்க. குறிப்பா கால்நடை பணிகள்ல கவனம் தேவை. விவசாயிகளுக்கு உஷாரா இருக்கணும். அலுவலகத்துல ஒரு சிலருக்கு அலைச்சல் வரும். விவேகமா செயல்படுங்க, திட்டமிட்டு செயல்படுங்க. கொஞ்சம் மன அழுத்தங்கள் வரும். செயல்பாடுகளை கொஞ்சம் தாமதம் வரும். உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன குறைபாடுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் சூரிய பகவானுடைய ஆதரவால இன்னைக்கு உங்களுக்கு பாதுகாப்பு உண்டு. தவற விட்ட விஷயங்கள், தப்பா போன விஷயங்கள் கூட இன்னைக்கு சரியாகும். ஆண்களுக்கு வேலையில பொறுப்பு அதிகமாகுது. குடும்பத்துல பேசுறப்போ எச்சரிக்கை தேவை. பணப்புழக்கம் கொஞ்சம் தடைப்படுற மாதிரி இருந்தாலும் இன்னைக்கு பெருசா பாதிப்பை கொடுத்துடாது. பெண்களுக்கு மனநிலை கொஞ்சம் குழப்பமா இருக்கும். வீட்டு வேலை, குழந்தை பராமரிப்பு இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் சோர்வு தெரியும். தாய் வழியால நலம் சேர்க்கும். அரசியல்வாதிகளுக்கு மக்கள் சந்திப்புல குறைவாதான் பங்கேற்பு இருக்கு. வாக்குறுதிகளை யாருக்கும் கொடுக்க வேணாம். அமைதியா இருங்க. எதிர்பார்த்த ஆதரவு தன்னால உங்க கைக்கு வரும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நிலத்துல நீர் பாசனத்தை கவனிக்க வேண்டிய நாள். விதைக்கிறது, புதிய திட்டம் எடுக்கிறதெல்லாம் இன்னைக்கு தவிர்த்துக்கோங்க. விளைச்சல் தொடர்பா நல்ல தகவல் வரும். தொழில் செய்றவங்களுக்கு புதிய ஒப்பந்தம், புதிய முதலீடு இன்னைக்கு வேண்டாம். பழைய வாடிக்கையாளருடைய ஆதரவால இன்னைக்கு தொழில் சிறப்பா இருக்கும். ஆவணங்கள், பண பரிவர்த்தனை இந்த விஷயங்கள்ல கவனமா இருங்க. ஒரு பணத்தை வந்து ஒருத்தருக்கு அனுப்புறீங்க இல்ல வாங்குறீங்க அப்படின்னாலையும் பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க. அக்கௌண்ட் நம்பர் கரெக்டா, நம்ம அனுப்பக்கூடிய ஆள் கரெக்டா, ஃபர்ஸ்ட் குறைவான தொகை ₹1 ₹2 இந்த மாதிரி அனுப்பி கரெக்டா வந்து செக் பண்ணிக்கோங்க. இல்ல உங்களுக்கு யாராவது அனுப்புறாங்களா அதையும் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அனுப்ப சொல்லுங்க. கவனமா இருக்கணும். அதே போல ஒரு சாதாரண வேலை செய்றீங்களா, ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா அதிகாரிங்க கிட்ட கொஞ்சம் அழுத்தம் இருக்கிற மாதிரிதான் இருக்கும். வேலை கொஞ்சம் முடியாத மாதிரிதான் இருக்கும். மன அழுத்தம் வரலாம். ஆனா பொறுமையா இருந்தீங்கன்னாக்கா மதிப்பும் பாராட்டும் கிடைக்கும். இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியது எதையுமே வந்து திட்டமிட்டு செய்யுங்க. கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க. உடல் சோர்வை தவிர்க்க நீர் பழச்சாறு குடிங்க. செய்யக்கூடாது பெரிய முடிவெடுக்காதீங்க. ஒப்பந்தங்களை கையெழுத்து போடாதீங்க. புதுசா முதலீடு பண்ணாதீங்க. தகராறு பண்ணாதீங்க. வாக்குவாதம் பண்ணாதீங்க. நீண்ட தூரம் பயணம் போகாதீங்க. இதோட சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு சூரிய நாராயணர் வழிபாடு, துர்க்கை அம்மன் வழிபாடு, முருகன் வழிபாடு, நவகிரகங்கள்ல சனி பகவானுக்கு பூஜை பண்ணுங்க. சந்திராஷ்டமம் பரிகாரம் அப்படிங்கிறது காலை நேரத்துல சூரியனை நோக்கி 12 முறை சூரிய நமஸ்காரம் அல்லது ஆதித்ய ஹிருதயத்தை படிங்க. துர்க்கை அம்மனுக்கு செம்மஞ்சள் பூ சமர்ப்பித்து வழிபாடு பண்ணுங்க.
கோவில்ல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அது ஏதாவது கோயில், இன்னைக்கு வந்து ஒரு கோயில்ல உங்க கால் படணும். இதோட இந்த நாள்ல சிறிதளவு வெல்லம் சாப்பிட்டுட்டு உங்க நாளை தொடங்கலாம். உணவுன்னு பார்த்தோம்னாக்கா தயிர் சாதம் சாப்பிடலாம், பழங்கள் வகையில வாழைப்பழம் சாப்பிடலாம். இதெல்லாம் உங்க மன அழுத்தத்தை குறைச்சி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். உங்களுக்கு இன்னைக்கு சிறந்த நேரம் பார்த்தோம்னாக்கா காலையில 9:30 மணிலேருந்து 10:45 வரைக்கும் நல்ல நேரமா இருக்கு. மாலை நேரம் பார்த்தோம்னாக்கா 4 to 6ங்க. தவிர்க்க வேண்டிய நேரம் ராகுகாலம், யமகண்டம், குளிகை. இன்னைக்கு நீங்க போக வேண்டிய கோவில் சூரியர் அருள்பாலிக்கும் கோவில்கள் சூரிய நாராயணர் கோவில், முருகன் கோவில், துர்க்கை அம்மன் கோவில். வீட்டுல செய்ய வேண்டிய பரிகாரம், உங்களோட நுழைவாயில்ல 2 விளக்கு ஏத்துங்க. அது ஒன்று நல்லெண்ணெய், ஒன்று நெய் தீபமா இருக்கணும். வீட்டுல அமைதி வேணும்னு சொல்லி சக்தி அஷ்டோத்திரம் மற்றும் காயத்ரி மந்திரத்தை 21 முறை நீங்க படிக்கலாம். அதே போல கடல் உப்பை வச்சு இன்னைக்கு குளிங்க, மன அழுத்தம் நீங்கும். இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு, அதிர்ஷ்டகரமான எண் 6, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம். ஸோ இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இதை எடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க, நிதானமா செயல்படுங்க. இன்னைக்கு மதியம் வரைக்கும் எல்லாமே ஈஸியா நடக்கும், வருமானமும் அதிகமாகும். அடுத்து பூரம் நட்சத்திரம். வியாபாரத்துல கோபத்தை வெளிப்படுத்த வேண்டாம், வாடிக்கையாளர்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. ஒரு வாரத்துல சொன்னாக்க கொஞ்சம் உஷாரா இல்லைனாக்கா விரயங்கள் வந்து சேரும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். அலைச்சல் ஏற்படக்கூடிய நாளா இருக்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகுது. வியாபாரத்துல புதிய பாதை தெரியும். முதலீடுகள்ல எதிர்பார்த்த லாபம் இருக்கு. நெருக்கடிகளும் நீங்குது. ஸோ ஒட்டுமொத்தமா அந்த நாள் பெருசா பாதிப்பு கிடையாது. கவனமா இருந்துட்டாவே போதும். யார் என்ன பண்ணிட முடியும்? கடவுள் நமக்கு துணை நிற்கிறாரு சரிங்களா? ஸோ மறக்காம இன்னைக்கு துர்க்கை வழிபாடு, சூரிய நாராயணர் வழிபாடு பண்ணுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவு இந்த நாளுக்கான வழிகாட்டுதல் தாங்க. இருந்தாலும் இந்த நாள்ல உங்களுக்கு எந்த விதமான தடையோ தாமதமோ கஷ்டமோ நஷ்டமோ வரக்கூடாதுன்னு சொல்லி உங்களுக்காக உங்களுடைய சார்பா தெய்வத்துக்கிட்ட நானும் பிரார்த்தனை வச்சுக்கிறேங்க. நன்றிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கடவுள்கிட்ட வேண்டுங்க, கடவுளை தாண்டி யாரும் உங்களுக்கு துணை வர முடியாது. ஸோ இன்னைக்கு நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கட்டும், நடக்கிறது எல்லாமே நல்லதாவே இருக்கட்டும். நன்றிங்க.